ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
பிரதிவாதி பயங்கரமண்ணா அருளிச் செய்த வரவரமுனி சுப்ரபாதம். அவதாரணம் ததேவ ஜகதாம விவேக பிருதாம் விவிதஹிதாவபோதன கிருதே ஹி கிருதம் பவதா தத இஹ யேஹி யோகசயனான் மம நாத ஜனான் அமிர்தமயைரபாங்கவலயை ரபிசேஷயித்தும். எம் தலைவனே, பகுத்தறிவு இல்லாதார் அநேகம் பேர் இருக்கும் இவ்வுலகில் அவர்களுக்கு நல்லவற்றை போதிப்பதற்காக தேவரீர் இறங்கி வந்துள்ளீர். எனவே தயவு செய்து கண்மலருங்கள். உங்கள் தெய்வீக கண்களிலிருந்து பொழியும் அமிர்தத்தால் அவர்களுக்கு நன்மையை அருளுங்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ वृश्चिकमासे चतुर्दश्याम् अस्यां शुभतिथौ भृगुवासर युक्तायां विशाखानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, ஈஸ்வர இயல். ஆகமத்தில் காணப்படும் பாதங்கள் பகுதிகள் என்னென்ன? ஞானபாதம், யோகபாதம், கிரியாபாதம், சரியாபாதம் ஆகியன. யோகமாவது யாது? சர்வேஸ்வரனுடைய திவ்யமங்கள விக்கிரகத்தை பஞ்சாயுத பீதாம்பர திவ்ய பூஷண அலங்கிருத்தமாகவும் லக்ஷ்மி சகிதமாகவும் தியானித்து அனுபவித்து இடைவிடாமல் நினைக்கும் செயலாகும். யோகம் எப்பலனை அடைவதற்கு காரணமாகும்? சாருப்ய பிராப்திக்கு நாராயணனுக்கு சமமான திவ்ய வடிவத்தை அடைதற்கு காரணமாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.